Hi friends, welcome to the Ganesh channel. இன்னைக்கு நம்ம வந்து மாதவரம் பார்க்கில் படகு சவாரி தான் வந்திருக்கோம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தண்ணி தொட்டு பார்த்தேன். எங்கள் அண்ணன் செடியை வந்து பிச்சுனே வந்தான். நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸை கூட்டு வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். எனக்கு இது ரொம்ப ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தான் பயமாக இருக்கும். ஆனால் செகண்ட் எடுக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறவங்க தான் ஜாலி பயமாக இருக்குங்க. 5 டைம்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் ஜாலியாகவே இருக்காது, போர் அடிக்கும். நான் தான் இதை என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வரேன், எங்கள் அண்ணா கூட என்ஜாய் பண்ணேன். தென் நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே ஒரு பார்க் கூட இருந்தது. நான் வந்து ஸ்விங்கில் விளையாண்டேன். எங்கள் அண்ணாவோட ஸ்லைடில் விளையாடினான். நான் சில அவன் வந்து என்னை போட்டு தூக்கி தூக்கி போட்டான். நான் வந்து அதை சும்மா தான் இருக்க சொன்னேன். நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்து இங்கே விளையாடலாம். ஏன்னா ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நானே இதை ஃபஸ்ட் டைம் வரேன். நான் எங்கள் இன்னொரு டைம் நானும் டேடி, நான் மட்டும், நானும் அண்ணாவும் தான் போனோம். செகண்ட் டைம் தான் டேடி, செகண்ட் டைம் டேடி அங்கேயே இருந்துட்டார். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய்
பாய் பாய் பாய்.